ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசியை சேர்ந்த பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குது, எந்தெந்த கிரகம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே விருச்சிக ராசி பிறக்கும்போது வாடகை வீட்டில் பிறந்தால் கூட வாழுகிற காலத்தில் சொந்த வீடு வாங்கக்கூடிய தகுதியை மிகுதியாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிக ராசிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு விறுவிறுப்பான செயல்பாடுகளும் சுறுசுறுப்பான செயல்பாடுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த உங்களுக்கு பொதுவாகவே இவ்வளவு சுறுசுறுப்பு இவ்வளவு விறுவிறுப்பு இருந்து கூட எனக்கு இன்னும் நல்ல காலம் வரல அப்படின்னு கவலைப்படுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ள உங்களுடைய விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்கணத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி லக்கணப்படி எப்போ செவ்வாய் பகவானுடைய திசா வருதோ அந்த காலங்களில் மிகப்பெரிய ஆதிபத்தியத்தை, மிகப்பெரிய அதிகாரத்தை, உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயரிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த செவ்வாய் பகவான் அமைகிறார். நெருப்பு சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்களை கொடுத்து ஏராளமான தொழில் விரிவுகளை கொடுக்கக்கூடிய பாக்கியங்களையும் நிச்சயமாக கொடுப்பார். பொதுவாக தொழில் ஆரம்பித்து நடக்குது அப்படிங்கிறத விட அந்த தொழிலை விரிவுபடுத்தி விஸ்தாரணமாக்கினதுக்கப்புறம் நம்பிக்கையான பணியாள் வேணும் இல்லையா? அந்த மாதிரி நம்பிக்கையான பணியாட்களையும் நல்ல பணியாட்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நம்ம அளவான ஒரு வீடு வாங்கலான்னு முயற்சி பண்ணினால் கூட அந்த வீடு ஆடம்பரமான வீடாக அமையக்கூடிய அல்லது இருக்கிற வீட்டை ஆடம்பரமான பங்களாவாக மாற்றக்கூடிய நவீன வசதிகளோடு நல்ல அமைப்புகளோடு சொந்த வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த செவ்வாய் பகவான் அருள் பாலிப்பார். அதே மாதிரி விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே குதூகலம் மிகுதியாக கூடிய அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பார். பொதுவாகவே குரு பகவான் தனகாரகராக இருக்கிறதுனால நவகிரகங்களில சுப கிரகமாக இருக்கிறதுனால சுப காரியங்களுக்கு குருபலம் அப்படிங்கிறது முதன்மையாக தேவைப்படுகிற அமைப்பில் இருக்கிறதுனால அந்த மாதிரியான குரு பகவான் ராசி அதிபதி செவ்வாய் பகவானோடு சேரும் பொழுது குரு மங்கள யோகம், செவ்வாய் மங்கள யோகம் அப்படிங்கிற இரண்டு யோகங்கள் கிடைக்கிறதுனால மிகப்பெரிய சொத்துக்கள் சேரக்கூடிய, அதாவது திரண்ட சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகளை, வறண்ட வாழ்க்கையில் கூட திரண்ட சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருந்துகிட்டு இருப்பார். 16 வகையான செல்வங்களை பகட்டாக அல்லது பக்குவமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருந்துகிட்டு இருப்பார். உங்களுடைய லக்கணம் ராசிப்படி உங்களுக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக இருந்து அதில் குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மட்டுமல்ல மொத்த குடும்பத்துக்கே குதூகலம் கிடைக்கக்கூடிய, படிக்கிற வயசுல பிள்ளைகள் இருந்துன்னு வைங்களே, அந்த பிள்ளைகள் மற்றவங்க சொல் பேச்சு இல்லாமல் தனக்குத்தானே படிக்கக்கூடிய, பெத்தவங்களோ மற்றவங்களோ ஆலோசனை சொல்லாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை அதிகமாக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதுவே படித்து முடித்த காலமாக இருந்துன்னு வைங்களே, உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக அலைஞ்சு தெரியாமல் உள்ளூரில் அல்லது வெளி மாநிலத்தில் அல்லது வெளிநாட்டில் நல்ல உத்தியோகம் அப்படிங்கிறத விட கௌரவமான உத்தியோகம், கடமைக்காக உத்தியோகம் அப்படிங்கிறத நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் கௌரவமான உத்தியோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு சிறப்பாக வந்துட்டு இருக்கும். உத்தியோகம் மட்டுமல்ல, நல்ல மனைவி கொடுக்கக்கூடிய, நல்ல மக்களை கொடுக்கக்கூடிய, சமுதாயத்தில் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய, இருக்கிற ஏரியாவில் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான மரியாதை கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் கொடுப்பார். விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தை பொறுத்தளவுக்கு இந்த குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சரளமான வகையில் சந்தேகமே இல்லாத மிகப்பெரிய செல்வங்களை, சொத்து பத்துக்களை, குபேர சம்பத்துக்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணமாக இருந்து இந்த மாதிரி செவ்வாய் பகவான் குரு பகவானுடைய திஷா வந்து கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகப்படி எந்த வழிபாடு, எந்த மாதிரியான பிரார்த்தனை அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்ல ராஜயோகம் போனீங்க அப்படின்னா விரிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா?
வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.